ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று இன்று தமிழக மகளிர் காங்கிரஸ் சார்பாக ஜனநாயக கொண்டாட்டம். ஜனநாயக கொண்டாட்டம் என்னும் போது நாங்கள் இந்த புரோகிராமை பற்றி பேசிய போது ஒவ்வொருவருக்கும் ஆச்சரியம், ஜனநாயகத்தை ஏன் கொண்டாடுகிறீர்கள் என்று. நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், ஜனநாயகத்தை நாங்கள் கொண்டாட ஆரம்பித்த பிறகு மாண்புமிகு பாரத பிரதமர், மாண்புமிகு பாரத பிரதமர் ஆனால் கடந்த லோக்சபா எலெக்ஷனின் போது, பாராளுமன்ற எலெக்ஷனின் போது தன்னுடைய மாண்பை எல்லாம் இழந்துவிட்டு மாண்பே இல்லாமல் பேசிய பாரத பிரதமர் அவர் வந்து கான்ஸ்டிடியூஷனை, நம்மளுடைய அந்த கான்ஸ்டிடியூஷன் புக்ல போய் தலையை இப்படி வைத்தார். அவர் தலையில் அடித்துக் கொள்கிறாரா இல்லை தலையில் வைத்தாரா என்று தெரியவில்லை. ஏனென்றால் என்று ராகுல் காந்திஜி அவர்கள் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்கிற அந்த புத்தகத்தை கையில் பிடித்தாரோ அன்றே இவருக்கு தலையெழுத்து மாறிவிட்டது என்பதுதான் நிதர்சன உண்மை. பாஜகவின் சர்வாதிகார மன்னராட்சியை வீழ்த்தி உடைத்திருக்கிறது நமது தமிழ்நாடு. தமிழன் என்று சொல்லும் போதே நமக்கெல்லாம் பெரிய பெருமை. நான் நேற்று அதிகாலை தான் டெல்லியிலிருந்து திரும்பி வந்தேன். கிருஷ்ணகிரிக்கு பெங்களூர் வந்துவிட்டு கிருஷ்ணகிரியில் ஒரு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு தருமபுரி வந்துள்ளேன். டெல்லியில் பார்க்கிறவர்கள் எல்லாம் இந்தியா முழுக்க இருந்து வந்திருந்தார்கள். பார்க்கிறவர்கள் எல்லாம் ஆச்சரியமாக, என்னங்க உங்க தமிழ்நாட்டுல இப்படி ஒரு வெறுப்பா மோடிக்கு என்று கேட்கிற அளவுக்கு மோடியை விரட்டி விரட்டி பாஜகவை தமிழக மக்கள் வெளியில் அனுப்பியிருக்கிறார்கள். நமது வாக்காளர்களுக்கு பெரிய நன்றி. இன்று மத்தியில் என்ன மாதிரியான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்றால், இவர்கள் ஜெயித்தாலும் சரி தோற்றாலும் சரி, இவர்கள் தூங்கினாலும் சரி இவர்கள் விழித்தாலும் சரி, எப்போதுமே இவர்களுக்கு நேருவை பற்றி கவலை, இந்திரா காந்தியை பற்றி கவலை, ராஜீவ் காந்தியை பற்றி கவலை, ராகுல் காந்தி அவர்கள் என்ன உடை உடுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை பற்றிய கவலை, பிரியங்கா காந்திஜி அவர்கள் அவர்களுடைய குழந்தையை பார்க்க வெளியூருக்கு சென்றால் கூட இவர் வெளியூருக்கு சென்று விட்டார் என்பது பற்றிய கவலை. ஆக மொத்தத்தில் மோடியும் பாஜகவும் தங்களை விடுத்து எங்களை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருப்பதே அவர்களுக்கு கவலை. ஜெயித்த பிறகு இவர்கள் கூறுவது என்னவென்றால், நேருவை போல் மூன்றாவது முறையாக நாங்கள் ஆட்சி அமைத்து விட்டோம் என்று கூறுகிறார்கள். நேருவை போல் என்று கூறுவதற்கு நீங்கள் வெட்கப்பட வேண்டும். 1952இல் நேரு அவர்கள் ஜெயித்த போது, நேரு தலைமையிலான ஆட்சி நாங்கள் அமைத்த போது 74% எங்களுக்கு வாக்கு. 2014இல் பாஜக ஜெயித்த போது உங்களுக்கு வாக்கு 52%. 57இல் நேருவிற்கு 75%. 2019இல் உங்களுக்கு வாக்கு 56%. 62இல் நேருவுக்கு 73%. இப்போது 2024இல் உங்களுக்கு வாக்கு 44%. உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? நேருவை போன்று நாங்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா?
பாஜகவின் மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கிட்டத்தட்ட 500 முறைக்கு மேற்பட்டு காங்கிரஸ் இஸ்லாமியர் என்ற ஒரு ஸ்பேன் ஆஃப் பீரியட், அதாவது ஒரு ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷன்ல ஒரு ஸ்பேன் ஆஃப் பீரியட்ல 500க்கும் மேற்பட்ட முறை வந்து அவர்கள் இஸ்லாமியர்களை வந்து குறிப்பிட்டார். முக்கியமாக முஸ்லிம்ஸை பற்றி குறிப்பிடும் போது காங்கிரஸ் இஸ்லாமியர்களுக்கு முன்னாடி முஜ்ரா நடனம் ஆடுகிறது என்று குறிப்பிட்டார். முஜ்ரா நடனம் என்றால் என்ன? தாசிகள் ஆடக்கூடிய நடனம். நான் தாசிகள் என்று மிகவும் ஒரு நாகரிகமாக குறிப்பிடுகிறேன், அதை விட கேவலமாக நடனம். இப்போது மோடி அவர்கள் நிதிஷ் அவர்கள் முன்னிலையிலும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் முன்னிலையிலும் என்ன மாதிரி நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்பதை அவர்தான் காங்கிரசிற்கு தெளிவுபடுத்த வேண்டும். நேற்று பார்க்க வேண்டும். மோடி அவர்களை நீங்கள் எப்போது பார்த்தாலும் அவர் உட்கார்ந்திருப்பார், மற்றவர்கள் தான் போய் இப்படி அவர்களுக்கு வணக்கம் சொல்ல வேண்டும். அது நம்மளுடைய வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவானாலும் சரி, முர்முரு ஆனாலும் சரி, நிதிஷ் அவர் வரும்போது அவர் என்று இப்படி வணக்கம் சொல்றார். முதலில் மோடி அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கும் காங்கிரசிற்கும் முக்கியமாக சிறுபான்மையினருக்கும் தெளிவுபடுத்த வேண்டும், நீங்கள் இப்போது என்ன நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று. இந்த நாட்டின் 140 கோடி மக்கள் தொகையில் 70 கோடி தொகை பெண்கள். நாங்கள் மகளிர் காங்கிரஸ், அதனால் நாங்கள் மகளிரை பற்றி பெருமையாக பேச விருப்பப்படுகிறோம். 70 கோடி மக்கள் தொகையில் இன்று நாங்கள் அத்துணை தளங்களிலும் இருக்கிறோம். பாரத பிரதமர் அவர்களே, மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, இன்னைக்கு நாங்கள் அத்துணை தளங்களிலும் இருக்கிறோம். நீங்கள் வெளிநாடுகளில் பயணம் மேற்கொள்ளும் போது ஜோ பைடன் அரசாங்கத்தில் வெள்ளை மாளிகையில் உங்களை பார்த்து கேள்வி கேட்ட ஒரு பெண் ஜேர்னலிஸ்ட், இங்கு என்னோட சகோதரி ஒருத்தர் உட்கார்ந்திருக்கிறார், பெண் பத்திரிகையாளர். அது போன்ற ஒரு பெண் ஜேர்னலிஸ்ட் உங்களை பார்த்த கேள்வி, உங்கள் நாட்டில் பட்டியலினத்தவர் மக்களும் சிறுபான்மையினர் மக்களும் கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்களா என்று ஒரு பாரத பிரதமரை பார்த்து உலக அரங்கு ஜோ பைடனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கேள்வி உங்கள் முன்னால் முன்னிறுத்த வைக்கப்பட்டது. நீங்கள் பிரதமராக இருக்கிறீர்கள், எங்கள் நாட்டின் பிரதமர் நீங்கள், உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஆனால் பாரத பிரதமரே, இந்த 10 ஆண்டு காலங்களில் நீங்கள் சாதிக்காதது என்ன இந்த 5 ஆண்டு காலங்களில் சாதிக்க போகிறீர்கள்? இந்த 5 ஆண்டு காலங்கள் உங்கள் அரசு நீடிக்குமா? 6 மாதத்திற்கு மேல் நிதிஷ் அவர்கள் ஒவ்வொரு கோரிக்கையாக விடுப்பார்கள். தனக்கு டெப்டி பிரைம் மினிஸ்டர் வேண்டும் என்று கூட சொல்வார்கள். சந்திரபாபு நாயுடுகளும் அவர் அப்படிதான். கடந்த காலங்களில் நாம் பார்த்திருக்கிறோம், வரலாற்றில் பார்த்திருக்கிறோம், நிதிஷ் அவர்கள் எப்படி இங்கிருந்து அங்கு, அங்கிருந்து இங்கு என்று சென்றது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அது போலவே ஒரு சூழல் இனி வரும் தருணங்களில் உங்கள் கூட்டாட்சியில் ஏற்படாது என்பதை நாங்கள் எப்படி நம்ப முடியும்? சிவசேனா என்ன செய்தது உங்களுடன்? அகாலிதளம் உங்களுடன் என்ன செய்தது? உங்களுடைய பழைய கூட்டாளிகள் எல்லாம் எங்கு சென்று விட்டார்கள்? நாங்கள் ஒரு பதற்றத்திலும் இல்லை.
நீங்கள் நினைக்கலாம் தமிழகத்தில் மட்டும்தான் நாங்கள் ஜனநாயகத்தை கொண்டாடுகிறோம், வெற்றியை கொண்டாடுகிறோம் என்று. இல்லை, இந்தியா முழுக்கவுமே இந்தியா அலையன்ஸை சார்ந்தவர்கள் ஜனநாயகத்தை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறோம். நாங்கள் வெற்றியை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறோம். ஆட்சி அமைக்கவில்லை என்றாலும் எங்களின் கைகள், கால்கள் இடி, சிபிஐ, ஐடி என்று கட்டப்பட்டு கடலில் தூக்கி போட்ட போதும், கலைஞர் அவர்கள் குறிப்பிடும் ஒரு வார்த்தையை நீங்கள் கலைஞர் டிவியில் பார்த்திருக்க கூடும், கட்டுமரம் போல் என்னை தூக்கி போட்டாலும் நான் மிதந்து எழுந்து வருவேன். அப்படி போல் எங்களை இந்தியா பிளாக் அலையன்ஸை கட்டி போட்டு நீங்கள் கடலில் போட்டிருந்தீர்கள். இருந்தாலும் நாங்கள் வெற்றி பெற்று வந்துள்ளோம். இந்த வெற்றி என்பதை நாங்கள் கொண்டாடியே ஆவோம். ஏனென்றால் உங்களுக்கும் எங்களுக்கும் 2% மார்ஜின் மட்டும்தான். அயோத்தி உங்கள் கன்னத்தில் அறைந்துள்ளது. ஏன் அறைந்தது அயோத்தி? நீங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் நீங்கள் குறிப்பிட்டீர்கள், ஒரு மேனிஃபெஸ்டோ என்பது அந்த தேர்தலுடைய ஹீரோ என்றுதான் நாம் சொல்லலாம். மேனிஃபெஸ்டோவில் நீங்க இந்த நாட்டு இளைஞர்களுக்கு வருடம் 2 கோடி வேலை வாய்ப்பு என்று நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அப்படி என்றால் 10 ஆண்டு காலங்களில் 20 கோடி வேலை வாய்ப்பை நீங்கள் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் மோடி அவர்களே, அதையெல்லாம் விடுத்துவிட்டு நீங்கள் என்ன செய்தீர்கள்? ராம் மந்திர் கட்டினீர்கள், சரி. ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள் ராம் மந்திர் கட்டும் போது? பெரிய பெரிய பதாகைகள், ராம் என்கிற கடவுளை நீங்கள் குழந்தை வடிவமாக அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறீர்கள், நல்ல விஷயம். ஆனால் நீங்கள் அந்த அளவுக்கு உயர்ந்து விட்டீர்களா? ராமை நீங்கள் கைப்பிடித்து, அதாவது மோடி அவர்கள் இப்படி போவார்கள், இங்கு ராம் அவர்களோட அந்த சிலை மாதிரியான ஒரு உருவம் இருக்கும், அதை அவர் கைப்பிடித்து கூப்பிட்டு போகிறாராம். எந்த இந்துக்களும் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய, சகோதரத்துவத்தை விரும்பக்கூடிய எல்லா இந்துக்களும் முகம் சிரிக்கக்கூடிய பதாகைகள் அயோத்தியை சுற்றி இருந்தது. அதற்கான அடிதான் உங்களுக்கு இன்று. ராமே உங்களை அடித்திருக்கிறார். அதுபோல்தான் பஜ்ரங் தளத்தை நீங்கள் குறிப்பிடும் போதும், ஹனுமாரை குறிப்பிடும் போதும், நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் போய் காளியை குறிப்பிடும் போதும், நீங்கள் தமிழகத்தில் வந்து முருகரை குறிப்பிடும் போதும் மக்கள் இதை ரசிக்கவில்லை. எங்களுக்கு தேவை உண்ண உணவு, உடுத்த உடை, சூடான கஞ்சி எங்கள் மக்களுக்கு தேவை, உடுத்த கிழியாத உணவு தேவை, நாங்கள் இருக்க ஒழுகாத கூரை தேவை. இதுதான் எங்களுக்கு தேவை. இதுதான் காமராஜர் கண்ட கனவு. இதுதான் ஒவ்வொரு நல்ல அரசியல்வாதியும் ஒரு நல்ல தலைவனும் காணக்கூடிய கனவு. ஆனால் இதையெல்லாம் நீங்கள் செய்தீர்கள் என்றால் இல்லை. 140 கோடி மக்களில் 70 கோடி பெண்கள் நாங்கள் பெண்களாக இருக்கிறோம். எங்களுடைய சமூகத்திற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? இப்போதாவது செய்வீர்களா? இந்த 5 ஆண்டு காலங்களை நீங்கள் முடிப்பீர்களா? இல்லை இருக்கக்கூடிய ஓராண்டு காலம், 2 ஆண்டு காலத்தில் நீங்கள் அந்த 33% ரிசர்வேஷனை எங்களுக்கு கொடுத்து விட்டேன் என்று நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பொய் இம்ப்ளிமெண்டேஷனை, பாராளுமன்றத்தில் நீங்கள் பாஸ் செய்துள்ள அந்த இம்ப்ளிமெண்டேஷனை உண்மையாகவே நீங்கள் செயல்படுத்துவீர்களா என்று இந்த நாட்டு பெண்கள் உங்களை பார்த்து கேட்கிறோம்.
பெண்களை ஆதரிக்கும் ஒவ்வொரு ஆணும் இதை உங்களை பார்த்து கேட்கிறோம், நீங்கள் அதை சாதிப்பீர்களா என்று நாங்கள் தெரிந்து கொள்ள விருப்பப்படுகிறோம். ஆனால் மோடி அவர்களே, உங்கள் மேல் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா உங்களுடைய பெண் அமைச்சர், the Women and Child Development Minister Smriti Irani அவர்கள் அமேத்தியிலிருந்து எங்களுடைய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு சாதாரண தொண்டர் KL சர்மாவால் தோற்கடிக்கப்பட்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த அம்மா என்ன செய்தார்கள் பாராளுமன்றத்தில் ஜூலை 28, அந்த கடுமையான அந்த கருநாளை வந்து என்னால் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு கேவலமான ஒரு செய்கை. அதாவது பாராளுமன்றத்துல ஒரு தலைவரை பார்த்து இன்னொரு தலைவர் வந்து நீ மன்னிப்பு கேரு அப்படிலாம் சொல்றதெல்லாம் correct. Sonia Gandhi must apologise, Sonia Gandhi must apologise என்ற ஒரு ராட்சசி போல் நீங்கள் கத்தினீர்கள். மணிப்பூர் விஷயத்தை பத்தி ராகுல் காந்திஜி அவர்கள் பேசும்போது என்னை பார்த்து கண்ணடிக்கிறார் என்று நீங்கள் சொன்னீர்கள். இன்று மக்கள் உங்களுக்கு அந்த தீர்ப்பை கொடுத்துள்ளார்கள். நீங்கள் ஒரு வலிமையான எதிர்க்கட்சியாக இப்போது காங்கிரஸையும் இந்தியா கூட்டணியும் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். ஆனால் நீங்கள் எங்களை எப்படி சமாளிப்பீர்கள்? எங்களுக்கு தேவையான வாக்குறுதிகளை நீங்கள் எப்படி நிறைவேற்றுவீர்கள்? ராகுல் காந்திஜி அவர்கள் நேற்றே வந்து அறிவித்துள்ளார், நீட்டினால பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் போராடுவோம் என்று. எங்களுடைய இளைஞர் காங்கிரஸ் அகில இந்திய தலைமையில் நேற்று இதற்கான போராட்டத்தையும் நாங்கள் முன்னிறுத்தி இருக்கிறோம். அது போலவே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்களை வெறுக்கிறீர்கள். நீங்கள் எங்களுடைய வேஷ்டி சட்டையை போட்டுக்கிறதுனால திடீர்னு 1ஆம் தேதி அன்னைக்கு எலெக்ஷன், ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல எலெக்ஷன். விவேகானந்தரை வந்து அங்க வெஸ்ட் பெங்கால்ல ரொம்பவே மதிக்கிறாங்க, கடவுளாவே கும்பிடுறாங்க. அப்படின் போது நீங்க விவேகானந்தர் மடத்துல வந்து கண்ணாடி போட்டுக்கிட்டு தியானம் பண்றீங்க. எந்த சாதுக்கள் கண்ணாடி போட்டுட்டு தியானம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. நான் ஈஷா யோகாவை கூட ஒருவேளை கலியுக தியானிகள் அப்படி பண்ணுவாங்களான்ட்டு நான் நிறைய கூகுள் சர்ச் கூட நான் பண்ணி பார்த்தேன். ஈஷாவும் அப்படி பண்ணல, அந்த பதாஞ்சலி நடத்துறவரும் அப்படி பண்ணல. ஆனா தமிழகத்துல ஒரு ஸ்டண்ட் போடுவதற்காக 1ஆம் தேதி அங்க எலெக்ஷன் நடக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்க இங்க வந்து தமிழ்ன்றீங்க, தமிழகம்ன்றீங்க, மேனிஃபெஸ்டோல திருக்குறள் கல்ச்சுரல் சென்டர் நிறுவ போறேன்றீங்க, இந்தியாவை விட்டுட்டு உலக அளவுல நிறுவ போறேன்றீங்க. எங்களுக்கு நீங்க என்ன கொடுத்தீர்கள்? நாங்க பே பண்ணக்கூடிய டாக்ஸ கூட நீங்க எங்களுக்கு வந்து திருப்பி ஒழுங்கா கொடுக்கறது இல்ல. வெள்ளத்தால நாங்க பாதிக்கப்பட்ட கூட எங்களோட தொகுப்புகளை நீங்க வந்து திருப்பி கொடுக்கறது இல்ல. நீங்க ஜஸ்ட் வேஷ்டி சட்டை போட்டுக்கிட்டு நீங்க ஜஸ்ட் இங்க வந்துட்டு இட்லி சாம்பார் சாப்பிடுறதுனாலயோ, இல்ல எல் முருகன் அவர்களுடைய வீட்டுல போயிட்டு நீங்க பொங்கல் கொண்டாடுறதுனாலயோ, தீபாவளி கொண்டாடுறதுனாலயோ தமிழக மக்கள் சந்தோஷம் அடைய போகிறோம்னா இல்ல. தமிழகம் உங்களை தொடர்ந்து நிராகரிக்கும். முக்கியமா எங்களுடைய மக்களுக்கு நீங்க பேசுற ஹிந்தி புரியறது இல்ல. மோரோவர் நீங்க இங்க வந்தாலும் எங்களோட பேசுறது கிடையாது. பாண்டி பஜார்ல சர் PT Thyagaraya நகர் அப்படிங்கிற அந்த பாண்டி பஜாருக்கு வந்து ஒரு வரலாறு உண்டு. அங்க நீங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது வெறும் வேஷ்டி சட்டையை போட்டுட்டு வெறும் பிஜேபியோட சிம்பிள் லோட்டஸை மட்டும் வச்சுட்டு நீங்க ஓட்டு கேட்டீங்க. எங்க மக்கள் கிட்ட வாய் திறந்து கூட உங்களால ஓட்டு கேட்க முடியல. அதே மாதிரிதான் இந்தியாவின் 4வது தூணான பத்திரிகையாளர்களை, பத்திரிகையாளர் சந்திப்பை கடந்த 10 ஆண்டு காலங்களில் நீங்க 4 தடவை கூட நடத்தவில்லை. டெலிபிராம்டர் பிரதமர் நீங்கள். ஏன்னா பத்திரிகையாளர்கள் எங்களோட சகோதர சகோதரிகளை பார்த்தால் உங்களுக்கு பயம்.
அதையும் விடுத்து அதிகமாக பேசக்கூடிய வட இந்தியாவை சார்ந்த பத்திரிகையாளர்களை நீங்கள் ஜெயிலில் அடைத்து விடுவீர்கள். இதையெல்லாம் பார்த்துக்கொண்டு இனிமேலும் காங்கிரசும் இந்தியா பிளாக் அலையன்ஸும் சும்மா இருக்க போவதில்லை. ஏற்கனவே நாங்கள் வந்து இவர்களை எதிர்த்து நிறைய கட்டத்தில் போராடி இருக்கிறோம். இந்த நாட்டோட எலெக்ஷன் கமிஷனோட சீஃப் கமிஷனரோட அப்பாயின்மெண்ட்ல இருந்து நீங்க சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா சந்திரசூட் அவர்களை நீக்கி உள்ளீர்கள். நீங்க மறுபடியும் சீஃப் எலெக்ஷன் கமிஷன்ல அவரை தேர்ந்தெடுக்கிறதுல வந்து நீங்க சந்திரசூட் அவர்களை மறுபடியும் நீங்க இன்வால்வ் பண்ண வேண்டும். நிறைய இடத்துல நீங்க அந்த ஓட் பர்சன்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்க்கும் பிஜேபிக்கும் இருக்கக்கூடிய அந்த ஈக்குவேஷன்ன்றது 500 1000 ஓட்டுகள்ல தான் வந்து நாங்கள் பின்தங்கி இருக்கிறோம். அங்கெல்லாம் ஒரு சில இடங்கள்ல நாங்க ரீகவுண்டிங்கும் போக போகிறோம். அதனால் தமிழக மக்கள் உங்களை தொடர்ந்து நிராகரித்துக் கொண்டே இருப்பார்கள். தமிழகத்தில் திமுக தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணி 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. மக்களுக்கு மீண்டும் நன்றி. வணக்கம்.